ரைட். இந்த சிலம்பத்தில் பொதுவாக நம்ம உள் வெட்டு வெளி வெட்டு உள் வாரல் வெளி வாரல் சொல்லலாம். இது ஏன் செய்யணும்?
தலையில அடி தடுக்கிறதுக்கு.
யார் நல்லா யார் நல்லா அடிப்பீங்க? வாங்க, ஆறு மணி சண்டை ஓடிய கண்டிப்பாக மணி ஆகுது. வா, எனக்கு கேள்வி கேட்டால் இங்கே பதில் வரணும். யார் அடிப்பீங்க? ஓடிய யாருன்னா ஒருத்தர் ஒரு ஸ்டோரி போ. நீ யாரும் ஒரு கம்பை உடைப்போம்.
இது ஆல்ரெடி வந்துட்டேன்.
யார் கம்பு? வாரல் வாரல் இல். என்னை அடிச்சா தான் நான் கட்டுவேன். நீ என்கிட்ட சும்மா ஆக்ஷன் கூடாது. சண்டனே நான் அடிக்கணும். அடி. இதான் நான் முடிஞ்சுட்டா வெட்டு. இதான் வெட்டா. வாரு போ அடி. போடா வாரல் வாடுறா. என்னை அடிக்காமலே நான் உன்னை எப்படா கட்டுவேன்னு நான் நினைக்கிறேன். என்னை அடிச்சா தானே கட்டுவேன். நான் அடிச்சு காட்டுவேன். நான் அடிச்சு காட்டுவேன்னா உன்னை நான் உன்னை அடிக்கவே மாட்டேன். நான் சும்மா என்னை அடிச்சா நீ என்னை என்னை அடிச்சா தான் நான் நீ என்னை அடிச்சா தான் நான் நான் நவருவேன். வாத்தியார்லாம் கிடையாது. வாத்தியார்லாம் ஒன்று வாத்தியார்லாம் என்ன பேர் வாத்தியார்? அடி. ஆ கட்டணுமா கட்டக்கூடாதா? அப்போ நில்லு. ஏன் ஏன் இதுன்ற இப்போலாம் வாரில் வெட்டு வாரில் வெட்டு பேசி தானே நீங்கள். அடி என்ன அடி. நீ என்ன நான் நான் என்ன நீ என்ன பாவம்லாம் பார்க்க தேவையில்ல. நான் அடிக்கிறேன் ஒன்று வாரில் அடிக்கிறேன். கிட்ட ஓடாத, கிட்ட கட்டு. கிட்ட வா, கிட்ட வாடா. கட்டு. கிட்ட வா, என்கிட்ட கட்டு தான். நான் அப்புறம் ஏன் போயிச்சு போயிடுறேன்? கட்டு கிட்ட வா. மச்சிய கம்பு என் மேலே போய் கையில் அடிப்பேன். அப்புறம் கட்டு.
சரி
மச்சி கட்டு, மச்சி கட்டு. நான் அடிப்பேன். ஆ கிட்ட வா. கம்பை விடு. இன்னும் கூட இப்படி ம மறிக்கவே இல்லை.
அத்த அருணண்ணா.
அப்படின்னு அதே மாதிரி நிறுத்தி சொல்கிறேன். இங்கே அடிச்சான். அடுத்த வாட்டி இங்கே அடிப்பான். விரல் தான் அடிப்பான். அடிச்சு அந்த சண்டையே விரல் அடிக்கிறது தான். அவனோட சூட்சுமம் சொல்லக்கூடாது. ஒரிஜினல் ஒரு வாரல், ஒரிஜினல் ஒரு வாரல் அப்படின்னா இப்படி தான் அடிப்பாங்க. அது கட்டு, அது கட்டு கிடையாது. இது என்ன கிடையாது, இப்படி தான் அடிப்பாங்க. இதுதான் ஒரிஜினல் வாரல். மீதி மூணு வாரல் நம்ம இந்த செவுலில் அடிப்போம், இலவில் அடிப்போம், காலில் அடிப்போம். அது அப்படின்னா தனியாக கம்பு
வீட்லையா? இந்தா இப்போ நான்
வாரல். ஒரு சண்டை நம்ம ஒரு வாரல் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா வாரல் கட்டில எல்லாம் எனக்கு குறைதான் போகிறாங்க. அது யாருன்னு தெரியும். வாத்தியாருக்கு வயசாகி போச்சுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆ அடி வாரல். நான் நவுந்து பார்த்தியா? வாரல் கெட்டவாடா ஓடினா அதை எப்படி சண்டை செய்வாங்க? ஒரு வாரல் கொடுத்தா மறிக்கணும், மறித்து அடிக்கணும். கொடு. ஓ எதுக்கு என்ன மாதிரி ஓடணும்? அடிச்சு வந்தா இப்போ நான் கொடுக்குறேன். நீ கட்டு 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 கொடு வாரல.
விடு. இப்படியே தான் சண்டை செய்யணும். ஒரு சின்ன வாரலுக்கே இவ்வளோ சண்டை வளருது. அப்போ வாரல் மேல் மறியல் சுற்றுன்னு இருக்கு. கிட்டவாடா செயற்கை பற்றின ஒரு வாரல் மேல் மறியல் சுத்து, மேல் மறியல் வெட்டுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு வாரல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒழுங்காக நின்று ஒரு வாரல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்க, நான் ஏன் ஓடுறேன்? நீ ஏன் நீ ஓட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை அடிச்சா தான் நீ ஓட நீ ஓடணும் அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு ஓடவே கூடாது. நான் அடிச்சா தான் சண்டை, இது சண்டை. நான் அடிக்கிறதுக்குள்ளே இப்படி இப்படி ஓடுறது, இப்படி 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 ஏன் ஏன் என்னத்துக்கு எதுக்கு போகணும்? நம்ம கம்பு மேலே படாத அவன் எனக்கு ஒன்று அடி. ஆமா அட்ரா அட்ரா. என் மோனுக்கு அப்பா ரெண்டு நாள் இறச்சிக்கிற இழப்பாக்கிறேன்னா ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆ அடி. இப்படியே தான் சண்டை செய்யணும். இது சாதா குறாஞ்சிடும். ஆஸ்கம் போயிடலாம். ஆனால் ஆஸ்கம்பா ஆஸ்கம்பா அட்ரா ஆஸ்கம்பா போடும். ஆஸ்கம் முன்னாடி அடி. கால் அடி, கால் அட்ரா முண்டான் பட்டாசு போ அடி. ஆசு கள்ளப்பத்து கள்ளப்பத்தாரு. இதில் செம உதவ வாங்கிக்கிறான். போ போ அங்கே போ. அம்மா ஆட்சி விட அடிக்கிட்டான். பத்து பேர் அடிப்போம், பாஞ்சு பேர் அடிப்போம், வாயால் சொல்லி கிட்டோம். கள்ளப்பத்தி ஆறு ஒரு சண்டை செய்யணும் அப்படின்னா பல ஆங்கிளில் செய்யலாம், பல தோரணத்தில் செய்யலாம். இல்லை நான் சுற்றி ஓடுறோம். எங்கள் வாத்தியார் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி ஓடிக்கினே இருப்பேன் நான். இப்போ குத்துவோம், எங்கே எனக்கு இது பார்த்து குத்துவோம். ஓடுறான் அவன், ஓடிக்கினே இருக்கிறான் அப்படின்னா நானும் ஓடிக்கினே இருப்பேன். காலில் வந்து சுற்றி சுற்றி போயினே இருப்போம். அது இந்த கால் மனம் வந்து புறவஞ்சிக்கு உரிதான கால் மனம். அப்போ அப்போ ஒன் டூ நம்ம நிறுத்துங்க. இப்போ வெலை பாங்க, வெலை குத்து எவ்வளோ குத்து கலப்பு. ஆ ஆ விட்றா விட்றா விட்றா.
இப்போ கம்பு விளையாட்டை மறித்து விளையாடி காட்டணும். இது மாதிரி நான் நூறு விதமான சண்டை செய்வேன். இது மாதிரி ஒரு போர்க்கலை நம்ம சண்டை செய்கிறோம், ஒரு போர்க்கலை ஒரு காம்படிஷன் வைக்கிறோம், ஒரு போர்க்கலை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு ஒரிஜினல் சண்டையை செஞ்சு காட்டினா தான் நாலு பேர் மதிப்பான். சும்மா அப்புறம் இந்த தலைவர் சொன்னாங்க நாங்கள்
எடு எடு. எங்க பாரு.
இப்படிலாம் செய்வோம். அது எதுக்கு? அது ஏன் செய்யணும்? விளையாட்டில் நிறைய கட்டுமுறை பாடங்கள், நிறைய துருமுறை பாடங்கள், நிறைய பாடங்கள் இருக்குது.
நெக்ஸ்ட்டு போடுறேன்.
அந்த பாடத்தை அழகாக பயிற்சி பண்ணி
எடு எடு.
ம், போய்க்கலாம்.
எடுத்து அம்மா எடுத்துங்கிறாங்க.
நீட்டாக சண்டையை பயிற்சி பண்ணி நீட்டாக அடிச்சு விளையாடி காட்டலாம். இப்போ இந்த வாரம் மறியல் இதெல்லாம்
போய் கட் பண்ணு, கட் பண்ணு.